ஃபஸ்ட்டு டாபிக் பாருங்கள், முகலாயர் கால சீர்திருத்தங்கள். முகலாயர் காலத்துக்கு கொண்டு வரப்பட்ட முக்கியமான சீர்திருத்தங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், ஜப்தி முறை. ஸோ ஜப்தி முறை பார்த்தீங்கன்னா அக்பரோட அமைச்சர் தான் கொண்டு வந்திருப்பார். நில சீர்திருத்த முறை ஜப்தி முறை. இது யார் கொண்டு வந்தான்னு கேட்டாங்கன்னா ராஜ தொடர்மால். ஜப்தி முறையை கொண்டு வந்தவர் ராஜ தொடர்மால். ஜிசியா வரி அறிமுகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியர் காலத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஒழிக்கப்பட்ட காலம் தான் முகலாயர் காலம். ஆனால் அது அறிமுகப்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியர் காலம். குத்புதீன் ஐபக் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஜிசியா வரியை அறிமுகப்படுத்தியவர் குத்புதீன் ஐபக், டெல்லி சுல்தானியர்கள் காலம். ஜிசியா வரி ஒழிப்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அக்பர் காலம். ஜிசியா வரியை ஒழித்தவர் கேட்டாங்கன்னா அக்பர். ஸோ இந்த ஜிசியா வரி பார்த்தீங்கன்னா இந்துக்கள் மீதான புனித பயண யாத்திரை வரி தான் ஜிசியா வரி. ஸோ ஒழித்தவர் அக்பர். ஜிசியா வரி மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர். ஜிசியா வரியை மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் கேட்டாங்கன்னா அவுரங்கசீப். முகலாயர் காலத்தின் இறுதி பேரரசர் அவுரங்கசீப் ஜிசியா வரியை மீண்டும் நடைமுறைப்படுத்தினார். அடுத்து பாருங்கள், மன்சப்தாரி முறை. ஸோ இந்த மன்சப்தாரி முறையை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அக்பர். மன்சப்தாரி அக்பர். தீன் இலாகி மதத்தை அறிமுகப்படுத்தியவர். தீன் இலாகி என்ற இப்போ ஒரு புது மதத்தை யார் அறிமுகப்படுத்தாருன்னு கேட்டாங்கன்னா அக்பர். தீன் இலாகியை அறிமுகப்படுத்தியவர் அக்பர். அடுத்து பாருங்கள், இந்தியாவிற்கு பீரங்கி அறிமுகம் செய்தவர். இந்தியாவிற்கு இந்த முதலாம் பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா இவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமே பீரங்கி தான். ஸோ யார் இந்தியாவுக்கு பீரங்கி அறிமுகப்படுத்தினார்னா பாபர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். 1526 முதலாம் பானிபட் போர். அடுத்து பாருங்கள், நீர் இறைக்கும் பாரசீக சக்கரம். நீர் இறைக்கும் பாரசீக சக்கரத்தை அறிமுகப்படுத்தியவர் பாபர். கப்பலின் ஒட்டகம் தொழில்நுட்பத்தை கண்டறிந்தவர். கப்பலின் ஒட்டகம் தொழில்நுட்பம் அக்பர். பார்சிய கட்டிடக்கலையை கட்டட முறையை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர். பார்சிய கட்டிட முறையை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் பாபர். அடுத்து பாருங்கள், ரயத்துவாரி முறை, நில சீர்திருத்த முறை. இதை யார் அறிமுகம் செய்தார்னா ஷெர்ஷா சூரி. சூர் வம்ச ஆட்சி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் இடையில, முகலாயர் காலத்தில் இடையில சூர் வம்ச ஆட்சி ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ரயத்துவாரி முறையை அறிமுகம் செய்தவர் கேட்டாங்கன்னா ஷெர்ஷா சூரி. அடுத்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகம் இடங்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் இந்த இடங்கள் நமக்கு எக்ஸாம்பிள் அப்பப்போ கேட்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், ஹரப்பா. ஹரப்பா இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான். ஹரப்பா இருக்கும் இடம் பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான். ஸோ நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ பார்த்தீங்கன்னா சிந்து மாகாணத்தில் இருக்குது. மொகஞ்சதாரோ இருக்கும் இடம் பாகிஸ்தானில் உள்ள சிந்து மாகாணம். அடுத்து பாருங்கள், தோலவீரா. தோலவீரா இருக்கும் இடம் குஜராத். இந்தியாவின் குஜராத் தோலவீரா. கலிபங்கன். ஸோ இந்த கலிபங்கன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். கலிபங்கன் ராஜஸ்தான். லோத்தல். லோத்தலும் பார்த்தீங்கன்னா குஜராத் தான். தோலவீரா குஜராத், லோத்தலும் குஜராத். அடுத்து பாருங்கள், பானவாலி. பானவாலி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராக்கி ஹர்கி. ராக்கி ஹர்கி பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஸோ இந்த ராக்கி ஹர்கி பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எக்ஸாமில் கேட்பாங்க. ராக்கி ஹர்கியில் பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம் கண்டறியப்பட்டிருக்கும். ஸோ நிறைய டைம் எக்ஸாமில் கேட்குற பாயிண்ட் ராக்கி ஹர்கி ஹரியானா. சுர்கோடா. சுர்கோடா பார்த்தீங்கன்னா குஜராத். ஸோ இந்த குஜராத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. தோலவீரா, லோத்தல், சுர்கோடா. ஸோ இந்த மூணும் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் கவர் ஆகுது.
அடுத்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட பொருட்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட பொருட்கள் இருக்கிற இடம் பார்ப்போம். கைவினைப் பொருட்கள். இந்த கைவினைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா சங்குதாரோவில் கண்டறியப்பட்டது. கைவினைப் பொருட்கள் சங்குதாரோ. துறைமுகம், கப்பல் செப்பனிடும் தளம். ஸோ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா லோத்தல் தான். துறைமுகத்திலே நம்ம கப்பல் வந்துடும். ஸோ கப்பல் கேட்டாலும் துறைமுகம் கேட்டாலும் ஸோ இது பார்த்தீங்கன்னா லோத்தலில் தான் நமக்கு வருது. அடுத்து பாருங்கள், ஹரப்பா நாகரிக முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை. ஸோ இந்த பாயிண்ட் கொடுத்து கேட்டாலும் லோத்தல் தான். ஸோ இந்த நீர் மேலாண்மை முறை, கப்பல் செப்பனிடும் தளம், துறைமுகம், ஸோ இதெல்லாம் கேட்டாங்கன்னா லோத்தல். அடுத்து பாருங்கள், கழிவுநீர் கால்வாய். கழிவுநீர் கால்வாய் கண்டறியப்பட்ட இடம் காளிபங்கன். ஸோ இந்த காளிபங்கன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. கழிவுநீர் கால்வாய் ராஜஸ்தான், காளிபங்கன். அடுத்து பாருங்கள், பெரிய குளியல் குளம். ஸோ இது கண்டறியப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. பெரிய குளியல் குளம் மொகஞ்சதாரோ. தானிய களஞ்சியம் கண்டறியப்பட்ட இடம் ராக்கி ஹர்கி. அடுத்து பாருங்கள், சைமன் குழு புறக்கணிப்பு, நீல் சிலை அகற்றும் போராட்டம். ஸோ இந்த ரெண்டில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, சும்மா ஜஸ்ட் பார்த்துங்க. ஜேம்ஸ் நீல் என்பவர். ஸோ இது பார்த்தீங்கன்னா மதராஸ் காலாட்படை சார்ந்தவர். ஸோ இவருக்கு அந்த 1857 புரட்சியப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஜேம்ஸ் நீல் இந்திய மக்கள் நிறைய பேர் கொண்டிருப்பார். ஸோ அந்த 1857 பெரும் புரட்சியில் எங்கு நடைபெற்ற படுகொலையில் ஆங்கிலேயர் கொல்லப்பட்டதற்கு நீல்ஸ் இந்திய மக்களும் கொடூரமாக நடந்து கொண்டார். ஸோ கான்பூர் பகுதியில் தான் நிறைய பேர் கொண்டிருப்பார். ஸோ இந்த ஆங்கிலேயர் பார்த்தீங்கன்னா நீலுக்கு சிலை வைத்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை மவுண்ட் ரோட்டில் சிலை வைத்திருப்பாங்க. ஸோ இது ரெண்டே ரெண்டு நாடுகள் தான் முக்கியமானது. நீல் சிலை அகற்றும் போராட்டம் பார்த்தீங்கன்னா 1927 நடைபெற்றிருக்கும். ஸோ இந்த மவுண்ட் ரோட்டில் இருக்க அந்த நீல் சிலை அகற்ற போராட்டம் 1927 நடைபெற்றிருக்கும். ஸோ இது தலைமை வைத்தவர் கேட்டாங்கன்னா சோமையா ராஜுலு. 1927 சோமையா ராஜுலு தலைமை வைத்திருப்பார். நீல் சிலை அகற்றும் போராட்டத்தின் போது சென்னை வருகை புரிந்த முக்கிய தேசியவாதி காந்தியடிகள். இறுதியாக நீல் சிலை அகற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1937. ஸோ 1927 போராட்டம் 1937 அகற்றியிருப்பாங்க. ஸோ சோமையராஜ தலைமையில் போராட்டம் நடந்திருக்கும். ஸோ அகற்றப்பட்டது பார்த்தீங்கன்னா ராஜாஜி தலைமை. 1937 நீல் சிலை யாருடைய தலைமையில் அகற்றப்பட்டதுன்னா ராஜாஜி தலைமை. அப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அமைச்சரவையில் ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிச்சிருப்பார். ஸோ இவர் தான் காங்கிரஸ் சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர், காங்கிரஸ் சார்பாக பதவியேற்ற முதல் முதலமைச்சர். அடுத்து பாருங்கள், 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்து திருத்தம் பரிந்துரை செய்ய அமைக்கப்பட்ட ஆணையம் தான் சட்டப்பூர்வ ஆணையம். திரும்ப ஒரு ஆணையம் அமைப்பாங்க. சர் ஜான் தலைமையில் திரும்பவும் சட்டப்பூர்வ ஆணையம் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஆரம்பிப்பாங்க. ஸோ இருந்தாலும் அவங்க கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இயர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். சர் ஜான் தலைமையில் சட்டப்பூர்வ ஆணையம் இந்த கேட்டாங்கன்னா 1927ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், சைமன் குழு பிரச்சாரம் சென்னையில் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சாரம் சென்னையில் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. சத்தியமூர்த்தி பார்த்தீங்கன்னா காமராசரின் அரசியல் குரு. சிவ தலைமையில் தான் சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சாரம் நடைபெற்றது. சைமன் குழு சென்னைக்கு வந்த நாள் 1929 பிப்ரவரி 18 சைமன் குழு சென்னைக்கு வந்த நாள். அடுத்து பாருங்கள், வடக்கு மலைகள். வடக்கு மலையில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பாருங்கள், 953வது வினா. இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ஆரவல்லி மலைத்தொடர் ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இமயமலையை விட மிகவும் பழமையானது. ஸோ இமயமலை அந்த உருவாகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மலை தான் உருவாயிருக்கும், ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்து என்ன பாருங்கள், வடக்கு மலைகள் மேற்கில் சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை 2500 கிலோமீட்டர். ஸோ இந்த வடக்கு மலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ மொத்தம் தான் 2500 கிலோமீட்டர். சிந்து நதி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வழியாக பாஞ்சு போகுது. பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா சீனாவை அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே நம்ம வங்காளதேசத்தில் கலக்கும், வங்காளதேச வழியாக கடலில் கலக்கும். ஸோ இது ரெண்டுக்கு இடைப்பட்ட நீளம் பார்த்தீங்கன்னா 2500 கிலோமீட்டர். காஷ்மீர் பகுதியில் இமயமலை அகலம் 500 கிலோமீட்டர். காஷ்மீர் பகுதியில் இமயமலை அகலம் 500 கிலோமீட்டர். அருணாச்சல பகுதியில் இமயமலை அகலம் 200 கிலோமீட்டர். அடுத்து பாருங்கள், உலகின் கூரை என அழைக்கப்படுவது. ஸோ நிறைய டைம் எக்ஸாம் கேட்டுறாங்க. உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. பாமீர் முடிச்சு. இந்த பாமீர் முடிச்சு பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியாவின் உயரமான மலைத்தொடர் மற்றும் இமயமலை இணைக்கும் பகுதி. மத்திய ஆசியாவின் உயரமான மலைத்தொடர் மற்றும் இமயமலை இணைக்கும் பகுதி தான் இந்த பாமீர் முடிச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இமயமலை பாமீர் முடிச்சிலிருந்து கீழ் நோக்கி எந்த இடத்தில் காணப்படுதுன்னா வில் போன்ற வடிவத்தில் காணப்படுகிறது. இமாலயா என்ற சொல் சமஸ்கிருத மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இமாலயா என்ற சொல் சமஸ்கிருத மொழியில் பனி உறைவிடம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், திட்டக்குழுல இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். திட்டக்குழு நமக்கு எக்ஸாமில் அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. திட்டக்குழு யார் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அது முன்மாதிரி, ஸோ அதெல்லாம் கேட்டே இருப்பாங்க அடிக்கடி. ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், 962 1938இல் அப்போதைய காங்கிரஸ் யார் தலைமையில் உருவாக்கப்பட்ட திட்டக்குழு தோல்வியடைந்தது? 1938இல் பார்த்தீங்கன்னா அப்போ காங்கிரஸ் வந்து 1937 தான் ஆட்சி பிடிச்சிருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு தலைமையில் தான் திட்டக்குழு உருவாக்கப்பட்டிருக்கும் 1938இல். ஸோ அதுக்கான அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் கேட்டாங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். 1938 திட்டக்குழு அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் சுபாஷ் சந்திர போஸ். தலைமை பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. திட்டக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு. திட்டக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1950 மார்ச் 15. ஸ்டார்டிங்கில் இந்தியாவில் திட்டக்குழு உருவாக்கப்பட்டது 1950 மார்ச் 15. திட்டக்குழுவின் தலைவர். திட்டக்குழு தலைவர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிரதமர் தான். திட்டக்குழுக்கும் தலைவர் பிரதமர் தான். அதே மாதிரி திட்டக்குழு கலைத்து விட்டு அடுத்து நிதி ஆயோக் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நிதி ஆயோக்கும் தலைவர் பார்த்தீங்கன்னா பிரதமர் தான். திட்டக்குழு முதல் துணைத் தலைவர். திட்டக்குழுவின் முதல் துணைத் தலைவர் குல்சாரிலால் நந்தா. ஸோ இவருக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகாரங்கள் இருக்கும். தலைவருக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரங்கள் இருக்காது. துணைத் தலைவருக்கு தான் எப்போ அதிகாரங்கள் இருக்கும். குல்சாரிலால் நந்தா திட்டக்குழுவின் முதல் துணைத் தலைவர். திட்டக்குழு கடைசி துணைத் தலைவர் யார்? திட்டக்குழு கடைசி துணைத் தலைவர் மான்டேக் சிங் அலுவாலியா. அதே மாதிரி திட்டக்குழுவோட கடைசி தலைவர் கேட்டாலும் மோடி வருவார். ஏன்னா அவர் தான் கலைச்சிருப்பார். திட்டக்குழுவோட முதல் தலைவர் கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு வருவார். அதே மாதிரி திட்டக்குழுவோட கடைசி தலைவர் மோடி வருவார். அதே மாதிரி நிதி ஆயோக்கோட முதல் தலைவர் கேட்டாலும் மோடி தான் வருவார். ஏன்னா அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து பாருங்கள், 1951இல் முதல் தேசிய திட்டக்குழு நடைமுறைக்கு வந்தபோது தலைவர் யார்? 1951இல் முதல் தேசிய திட்டக்குழு நடைமுறைக்கு வந்தபோது தலைவர் நேரு. ஸ்டார்டிங்கில் இவர் தான் வந்திருப்பார். தொடர்ந்து 3 முறை பார்த்தீங்கன்னா பிரதமராக இருந்திருப்பார் ஸ்டார்டிங்லேருந்து.
அடுத்த பாயிண்ட் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், எக்ஸாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. எதன் மூலம் திட்டக்குழு உருவாக்கப்பட்டது? திட்டக்குழு பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தீர்மானம் மூலம் உருவாக்கப்பட்டது. ஸோ திட்டக்குழு பார்த்தீங்கன்னா நமக்கு அரசியலமைப்பில் வரையறுக்கப்படல. அதே மாதிரி நிதி ஆயோக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பில் வரையறுக்கப்படல. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாட்டை கட்டுப்படுத்துகிற அந்த மைய குழு, கேபினெட் குழு. ஸோ அவங்களால கொண்டு வரப்பட்டது, அமைச்சரவை தீர்மானம் மூலம் கொண்டு வரப்பட்டது தான் திட்டக்குழு. திட்டக்குழுவின் பணி என்ன? திட்டக்குழு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டு திட்டங்கள் உருவாக்குவதுதான் திட்டக்குழுவோட முக்கியமான பணி. திட்டக்குழு கலைக்கப்பட்ட ஆண்டு. திட்டக்குழு கலைக்கப்பட்டது 2014 ஆகஸ்ட் 17. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட், அந்த எப்போ கலைக்க போகிறோன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 2014 ஆகஸ்ட் 15. ஸோ 2014 சுதந்திர தினத்தை பார்த்தீங்கன்னா கலைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருப்பாங்க. அதே மாதிரி 2014 ஆகஸ்ட் 17. ஸோ 2 நாளில் பார்த்தீங்கன்னா கலைச்சிருப்பாங்க. திட்டக்குழு கலைக்கப்பட்டது 2014 ஆகஸ்ட் 17. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ எல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் திட்டக்குழுவில் இருக்கிறது. என்டிசி தேசிய வளர்ச்சிக்குழு என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ ஆங்கிலத்தில் என்டிசி என்பதன் விரிவாக்கம் National Development Council. National Development Council NDC. NDC உருவாக்கப்பட்ட ஆண்டு. என்டிசி உருவாக்கப்பட்டது 1952 ஆகஸ்ட் 6ஆம் தேதி. என்டிசி உருவாக்கப்பட்டது 1952 ஆகஸ்ட் 6. என்டிசியின் தலைவர். ஸோ இதுக்கு தலைவர் பார்த்தா இதுக்கும் பிரதமர் தான். என்டிசியின் தலைவர் பிரதமர். என்டிசியின் உறுப்பினர்கள் யாவர்? என்டிசியின் உறுப்பினர்கள் மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள். இந்த பாயிண்ட் முக்கியம். மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள். அடுத்து பாருங்கள், என்டிசி அமைப்பின் நோக்கம் என்ன? என்டிசி நோக்கின் இறுதி அங்கீகாரம் கொடுப்பதுதான். திட்டக்குழுக்கு இறுதி அங்கீகாரம் கொடுப்பதுதான் என்டிசியின் நோக்கம். அடுத்து பாருங்கள், இந்திய திட்டங்களின் தந்தை யார்? இந்திய திட்டங்களின் தந்தை ஜவஹர்லால் நேரு. ஸ்டார்டிங்கில் பார்த்தா திட்டக்குழுவில் இவர் தான் கொண்டு வந்திருப்பார். அதனால் இந்திய திட்டங்களின் தந்தை கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. திட்டக்குழு ஒரு எவ்வகையான அமைப்பு கேட்டுறாங்க. திட்டக்குழு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை அமைப்பு, அரசியலமைப்பு சாராத அமைப்பு. ஸோ இது எக்ஸாம்பிள் அந்த கூற்றுல கொடுத்து கேட்பாங்க. திட்டக்குழு ஒரு ஆலோசனை அமைப்பு, அரசியலமைப்பில் இது வரையறுக்கப்படல, அதனால் இது அரசியலமைப்பு சாராத அமைப்பு. திட்டக்குழுவின் முக்கிய பணி. திட்டக்குழுவின் முக்கிய பணி பார்த்தீங்கன்னா நாட்டு வளங்களை சீரிய பயனுள்ள மற்றும் சமமாக பயன்படுத்த திட்டங்களை தீட்டுதல் தான் திட்டக்குழுவின் முக்கிய பணி. திட்டக்குழுவின் பெயர் 2014 ஆகஸ்ட் 17 எவ்வாறு மாற்றப்பட்டது? திட்டக்குழு கலைக்கப்பட்டது 2014 ஆகஸ்ட் 17 பார்த்தோம். ஸோ எவ்வாறு மாற்றப்பட்டாலும் நிதி ஆயோக் என மாற்றப்பட்டது. திட்டக்குழுவின் முக்கிய நோக்கம் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருதல், தொழில் வளர்ச்சி, தன்னிறைவு ஏற்படுத்துதல், வேலைவாய்ப்பை உருவாக்குதல். ஸோ இது பார்த்தீங்கன்னா திட்டக்குழுவோட முக்கியமான நோக்கம். அடுத்து வரும் 2014 ஆகஸ்ட் 17 இறுதியான திட்டக்குழு தலைவர். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி திட்டக்குழுவோட இறுதியான தலைவர் கேட்டாங்கன்னா மோடி. திட்டக்குழு முதல் தலைவர் கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அதே மாதிரி நிதி ஆயோக்கோட முதல் தலைவர் கேட்டாலும் மோடி தான் வருவார். அடுத்து பாருங்கள், பொருளாதார திட்டமிடல் எந்த பட்டியலில் உள்ளது? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பொருளாதார திட்டமிடல் உள்ள பட்டியல் பொது பட்டியல். பொருளாதார திட்டமிடல் உள்ள பட்டியல் பொது பட்டியல். என்டிசியின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? என்டிசி முதல் கூட்டம் 1952 நவம்பர் 8, 9. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்டிசியின் முதல் கூட்டம் நடைபெற்றது.
அடுத்து பாருங்கள், என்கேசி. இது பார்த்தீங்கன்னா தேசிய அறிவுசார் ஆணையம். என்கேசி என்பதன் ஆங்கிலத்தின் விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா நேஷனல் நாலேஜ் கமிஷன். என்கேசியின் விரிவாக்கம் நேஷனல் நாலேஜ் கமிஷன். என்கேசியின் முதல் தலைவர். என்கேசியின் முதல் தலைவர் சம்பிட்ரோடா. சம்பிட்ரோடோ. என்கேசி முதல் தலைவர் சம்பிட்ரோடோ. அடுத்து பாருங்கள், என்கேசி எதன் கீழ் அமைந்துள்ளது? என்கேசி இதுவும் பார்த்தீங்கன்னா திட்டக்குழு கீழ் தான் அமைந்துள்ளது. என்கேசி திட்டக்குழுவின் கீழ் அமைந்துள்ளது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், என்கேசி நோக்கம். என்கேசி நோக்கம் தற்போதைய அறிவு மற்றும் பள்ளி கல்வியில் வளர்ச்சி கொண்டு வருதல், புதிய அறிவுக் கொள்கையை உருவாக்குதல் தான் என்கேசி நோக்கம். தற்போதைய அறிவு மற்றும் பள்ளி கல்வியில் வளர்ச்சி கொண்டு வருதல், புதிய அறிவுக் கொள்கையை உருவாக்குதல். ஸோ அறிவுக் கொள்கை உருவாக்குவதுதான் இந்த என்கேசி நோக்கம், நேஷனல் நாலேஜ் கமிஷன். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், திட்டக்குழு யாருடைய பரிந்துரை பேரில் அமைக்கப்பட்டது? திட்டக்குழு கேசி நியோகி. ஸோ 1946 இவருடைய பரிந்துரையின் பேரில் தான் திட்டக்குழு அமைக்கப்பட்டது. நிதி ஆயோக் உருவாக்கப்பட்ட ஆண்டு. நிதி ஆயோக் உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா 2015 ஜனவரி 1 தான் நிதி ஆயோக் சட்டப்படி உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக் உருவாக்கப்பட்டது 2015 ஜனவரி 1. ஸோ இப்போ தான் மோடி ஆட்சியில் கொண்டு வந்திருப்பாங்க. 1938இல் திட்டமிட்ட பொருளாதார முன்னேற்றத்திற்காக உறுதியான அடித்தளத்தை வடிவமைத்து கொடுத்தவர். 1938இல் திட்டமிட்ட பொருளாதார முன்னேற்றத்திற்காக உறுதியான அடித்தளத்தை வடிவமைத்து கொடுத்தவர் சுபாஷ் சந்திர போஸ். ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நேதாஜி வடிவமைத்து கொடுத்ததுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? கேபினட் அமைச்சர்களால் நியமிக்கப்படுகிறார். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், 993வது வினா. திட்டக்குழுவின் பதவி வழி உறுப்பினர்களாக நியமிக்கப்படுகின்றவர்கள். திட்டக்குழுவின் பதவி வழி உறுப்பினர்கள். ஸோ தான் திட்ட அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சர். திட்டக்குழுவின் பதவி வழி உறுப்பினர்கள் திட்ட அமைச்சர், நிதி அமைச்சர். அடுத்து பாருங்க, திட்டக்குழுவின் பகுதி நேர உறுப்பினர்களாக நியமிக்கப்படுகின்றவர்கள். மற்ற சில அமைச்சர்கள் தான் திட்டக்குழுவின் பகுதி நேர உறுப்பினர்களாக நியமிக்கப்படுகின்றவர்கள். அடுத்த வினா பாருங்க, திட்ட மதிப்பீட்டு அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு. திட்ட மதிப்பீட்டு அமைப்பு 1952ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு திட்டக்குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? தமிழ்நாடு திட்டக்குழு மே 25 1971ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு திட்டக்குழு மே 25 1971. உலகிலேயே முதன் முதலில் திட்டம் தீட்டிய நாடு மற்றும் அதன் காரணம். ஸோ ஃபஸ்ட்டு யார் திட்டம் தீட்டியிருப்பார்னா ரஷ்யா தான், 1928. காரணம் பார்த்தீங்கன்னா ரஷ்ய புரட்சி. 1917இன் ரஷ்ய புரட்சி தான் காரணம். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க ரஷ்ய திட்டக்காலம் பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகள், நமக்கு 5 ஆண்டுகள், அவங்க பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகள். இந்தியாவின் வறுமையை போக்குவதற்கு பொருளாதார திட்டமிடல் தவிர வேறு எந்த வழியும் இல்லை என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் வறுமையை போக்க திட்டமிடலை தவிர வேறு எந்த வழியும் இல்லை என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. அடுத்து பாருங்கள், குப்தர் கால கல்வெட்டுகள். இதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். சமுத்திரகுப்தர். ஸோ இவரை பற்றி குறிப்பிட்ட கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அலகாபாத் கல்வெட்டு. இந்த அலகாபாத் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா யார் பொறித்திருப்பார்னா சமுத்திரகுப்தர் அமைச்சர்.
சமுத்திரகுப்தர் அமைச்சர் பார்த்தீங்கன்னா அந்த மெய்கீர்த்தியை அலகாபாத் கல்வெட்டில் பொறித்திருப்பார். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இவரோட முக்கியமான கல்வெட்டுகள் மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு, உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு. ஸோ அதெல்லாம் கேட்டாங்கன்னா எக்ஸாமில் இரண்டாம் சந்திரகுப்தரின் கல்வெட்டு. ஸ்கந்தகுப்தர். ஸோ இவர் பற்றிய கல்வெட்டு பார்த்தீங்கன்னா பிதாரி தூண் கல்வெட்டு, கத்வா பாறை கல்வெட்டு. அடுத்து பாருங்கள், குப்தர் கால நாணயங்கள். குப்தர் காலத்தில் இடம்பெற்ற முக்கியமான நாணயங்கள் பார்ப்போம். ஏன்னா எக்ஸாமில் கேட்ட பாயிண்ட். ஸோ அதை மட்டும் எடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் மட்டும் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். நாணயங்களில் லிச்சாவையா வாசகம், இதை யார் பொறித்து வெளியிட்டார்னா முதலாம் சந்திரகுப்தர். இந்த லிச்சாவையா வாசகம் பார்த்தீங்கன்னா லிச்சாவி, ஸோ அந்த குடும்ப பெண்ணை மணந்திருப்பாங்க முதலாம் சந்திரகுப்தர். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பேரரசை ஃபார்ம் பண்ணியிருப்பார், பெருசாக ஃபார்ம் பண்ணியிருப்பார் லிச்சாவையா. ஸோ அவங்க வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி. அவங்க ஃபேமிலிலேருந்து ஒரு பெண்ணை மணந்திருப்பாங்க. அதனால் நாணயங்களில் லிச்சாவையா வாசகம் பொறித்தவர் கேட்டாங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். அடுத்து பாருங்கள், நாணய அமைப்பு முறை. ஸோ இதை யார் வெளியிட்டிருப்பார்னா சமுத்திரகுப்தர். குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர் சமுத்திரகுப்தர் நாணய அமைப்பு முறை வெளியிட்டார். வெள்ளி நாணயம், வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் கேட்டாங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இதெல்லாம் எக்ஸாமில் கேட்ட பாயிண்ட். வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். நாணயங்களில் சகாரி, சகாரி என யாருடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். நாணயங்களில் சகாரி என யாருடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது? இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து பாருங்கள், பூரண சுயராஜ்யம். ஸோ எக்ஸாமில் அடிக்கடி கேட்குற பாயிண்ட்ஸ் பூரண சுயராஜ்யம். இதுக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். 1927 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம். 1927 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் சென்னை. சென்னையில் நடைபெற்றது. அடுத்து பாருங்கள், 1929 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. 1927 சென்னை, 1929 லாகூர். ஸோ இந்த ரெண்டுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். 1927 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் நோக்கம் கேட்டாங்கன்னா பூரண சுயராஜ்யம் இலக்கு. 1927 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் நோக்கம் பூரண சுயராஜ்யம் இலக்காக வச்சுருப்பாங்க. அதுவே 1929 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் நோக்கம் கேட்டாங்கன்னா பூரண சுயராஜ்யம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். இந்த 1929 காங்கிரஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எக்ஸாம் கேட்டுறாங்க. 1929 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் நோக்கம் பூரண சுயராஜ்யம் தீர்மானம். 1929 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் பூரண சுயராஜ்ய தீர்மானத்தின்படி சுதந்திர நாளாக அறிவிக்கப்பட்ட நாள் 1929 தேசிய காங்கிரஸ் மாநாட்டின்படி பூரண சுயராஜ்ய தினம் பார்த்தீங்கன்னா 1930 ஜனவரி 26. ஸோ இந்த நாள் அப்போ பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஒரு ராவி நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை ஏற்றிருப்பார். 1930 ஜனவரி 26 அன்று ராவி நதிக்கரையில் தேசிய கொடியை ஏற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்து பாருங்கள், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். இலக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். 1002வது வினா, உப்பு சத்தியாகிரகம் சென்னை மாகாணத்தில் நடைபெற்ற இடம். உப்பு சத்தியாகிரகம் சென்னை மாகாணத்தில் எங்கே நடைபெற்றதுன்னா திருச்சிராப்பள்ளி தொடங்கி வேதாரண்யம் வரை பார்த்தீங்கன்னா அந்த உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. யாரோட தலைமை கேட்டாங்கன்னா ராஜா தலைமை. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா காந்தி தலைமை, அதே ஃபாலோ பண்ணி ராஜா தலைமை இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தொடங்கி வேதாரண்யம் ராஜா தலைமையில் நடைபெற்றிருக்கும். உப்பு சத்தியாகிரகம் திருச்சியில் எப்போது தொடங்கியது? உப்பு சத்தியாகிரகம் திருச்சியில் தொடங்கப்பட்ட நாள் 1930 ஏப்ரல் 13. 1930 ஏப்ரல் 13.
உப்பு சத்தியாகிரகம் திருச்சியில் தொடங்கிய நாள் 1930 ஏப்ரல் 13. அடுத்து பாருங்கள், உப்பு சத்தியாகிரக யாத்திரை வேதாரண்யத்தை எப்போது அடைந்தது? உப்பு சத்தியாகிரக யாத்திரை வேதாரண்யத்தை அடைந்த நாள் 1930 ஏப்ரல் 28ஆம் நாள். அடுத்து பாருங்கள், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யார் சேருவீர் என உப்பு சத்தியாகிரகத்திற்காக பாடல் எழுதியவர் நாமக்கல் கவிஞர். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், 1007 வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் உப்பு சட்டத்தை எத்தனை நபர்கள் மீறினர்? ஸோ எத்தனை நபர்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 நபர்கள் மீறியிருப்பாங்க. ஸோ 1000 பேர் வந்து முன்னோத்து வந்திருப்பாங்க. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் 100 பேர். உப்பு சட்டத்தை மீறிய நபர்கள் கேட்டாங்கன்னா 12 பேர். அதுவும் கீழே இங்கே வேதாரண்யத்தில். அடுத்து பாருங்கள், உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற முக்கிய தலைவர் கேட்டாங்கன்னா ராஜாஜி. தலைவர் பார்த்தீங்கன்னா Rajaji, TSS Rajan, Rukmani Lakshmipathi, Sardar Vedaratnam, Saminathar, Santhanam. So இந்த ஃபஸ்ட்டு 3 பேர் நல்லா பார்த்துங்க, ராஜாஜி, TSS Rajan, Rukmani Lakshmipathi. அடுத்த டாபிக் பாருங்கள், இந்திய தேர்தல் ஆணையம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், முக்கியமான டாபிக் இந்திய தேர்தல் ஆணையம். இதற்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். 1009வது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது ஜனவரி 25 1950. ஸோ ஜனவரி 25 பார்த்தீங்கன்னா தேசிய வாக்காளர் தினம். ஸோ ஏற்படுத்தப்பட்ட நாள் தான் தேசிய வாக்காளர் தினம், ஜனவரி 25 1950. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி கேட்டாங்கன்னா பகுதி 15. பகுதி 15. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் விதி. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் விதி கேட்டாங்கன்னா 324 to 329. So நிறைய டைம் எக்ஸாம் கேட்டுருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் விதி 324 to 329. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு டேஸ் மற்றும் டேஸ் அமைப்பாகும். இது பார்த்தீங்கன்னா நிரந்தரமான அமைப்பு, சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு நிரந்தரமான அமைப்பு, அதே மாதிரி சுதந்திரமான அமைப்பும் கூட. இந்திய தேர்தல் ஆணையம் டேஸ் மற்றும் டேஸ் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் 2 தேர்தல் ஆணையர்களை கொண்டுள்ளது. மாநில அளவில் தேர்தல்களை மேற்பார்வையிடுபவர். மாநில அளவில் தேர்தல்களை மேற்பார்வையிடுபவர் இந்திய தேர்தல் அதிகாரி. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1950 மற்றும் 1951ஆம் ஆண்டு. கட்சி தாவல் தடை சட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. கட்சி தாவல் தடை சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1985ஆம் ஆண்டு 52வது சட்ட திருத்தம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 10வது அட்டவணையில் இருக்குது. கட்சி தாவல் தடை சட்டம் 10வது அட்டவணையில் உள்ளது. ஸோ எக்ஸாம் அடிக்கடி கேட்பாங்க. கட்சி தாவல் தடை சட்டம் 1985ஆம் ஆண்டு 52வது சட்ட திருத்தம் 10வது அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைத்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்தியாவில் வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைத்தவர் ராஜீவ் காந்தி.
அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், நிறைய டைம் கேட்டுறாங்க. 61ஆம் சட்ட திருத்தம் மூலம் எந்த ஆண்டு வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? 61ஆம் சட்ட திருத்தம் 21இலிருந்து 18ஆக வாக்களிக்கும் வயது குறைக்கப்பட்டது. ஸோ எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1988ஆம் ஆண்டு. 1988ஆம் ஆண்டு. இந்திய தேர்தல் முறை டேஸ் முறையை ஒத்துள்ளது. இந்திய தேர்தல் முறை இங்கிலாந்து தேர்தல் முறையை ஒத்துள்ளது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான் எடுத்திருப்போம் அரசியலமைப்பு. ஆனால் இந்திய தேர்தல் முறை இங்கிலாந்து தேர்தல் முறையை ஒத்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் சரத்து. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் சரத்து கேட்டாங்கன்னா 324வது சரத்து. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 1961ஆம் ஆண்டு. நடத்தை விதிகள் 1961. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், நோட்டாவை அறிமுகம் செய்த 14வது நாடு. நோட்டாவை அறிமுகம் செய்த 14வது நாடு தான் இந்தியா. ஸோ எப்போ அறிமுகப்படுத்தினா 2014 பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதே ஆண்டு பார்த்தீங்கன்னா VVPAT voter verified auditor, so அதையும் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், நோட்டா என்பதன் விரிவாக்கம். நோட்டா என்பதன் விரிவாக்கம் none of the above. So யாருக்கும் வாக்களிக்கிறது இல்லை. இந்தியாவில் நோட்டா அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் நோட்டா அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 2014. ஸோ இதே ஆண்டு பார்த்தீங்கன்னா விவிபேட் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்கள், 2017 நிலவரப்படி இந்தியாவில் டேஸ் கட்சிகள் உள்ளன. இது புக்கில் இருக்க கொஸ்டின். 2017 நிலவரப்படி 7 கட்சிகள். ஸோ ஓல்டு டேட்டா, ஸோ இப்போ அதிகமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துபவர். உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துபவர் மாநில தேர்தல் ஆணையம். ஸோ இது எம்பி எம்எல்ஏ, ஸோ அவங்க வந்தால் தான் இந்திய தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி தேர்தல் பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம். அடுத்து பாருங்கள், இந்தியாவில் முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய மாநிலம். இந்தியாவில் முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அடுத்து பாருங்கள், உலகின் முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய நாடு. உலகில் முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய நாடு நியூசிலாந்து. அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் பெண்களுக்கு எந்த கட்சி வாக்குரிமை வழங்கியது? தமிழகத்தில் பெண்களுக்கு நீதி கட்சி 1921ஆம் ஆண்டு. தேர்தல்கள் டேஸ் வகைப்படும். தேர்தல்கள் நேர்முக தேர்தல், மறைமுக தேர்தல். நேர்முக தேர்தல் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர், ஸோ அவங்க தேர்ந்தெடுக்கிறது. மறைமுக தேர்தல் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு வர தேர்தல், குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு வருது. அடுத்து பாருங்க, கட்சி தாவல் தடை சட்டம் முதன் முதலில் அறிமுகம் செய்த மாநிலம். கட்சி தாவல் தடை சட்டம் முதன் முதலில் அறிமுகம் செய்த மாநிலம் மேற்கு வங்காளம். அடுத்த பாயிண்ட், முதல் தலைமை தேர்தல் ஆணையர். முதல் தலைமை தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். இந்திய தேர்தல் ஆணையத்தின் 26வது தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் 26வது தற்போதைய தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார். ஸோ பதவியேற்றது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8, 2025. ரொம்ப ரொம்ப முக்கியமான வேணாம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் வந்து 26வது தலைவர் ஞானேஷ்குமார். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பிப்ரவரி 8, 2025. அடுத்து பாருங்க, தேசிய வாக்காளர் தினம். தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும் நாள் ஜனவரி 25. இந்திய தேர்தல் ஆணையம், ஸோ அது நிறுவப்பட்ட நாள் தான் தேசிய வாக்காளர் தினம்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லி. இந்திய தேர்தல் ஆணைய தலைமையிடத்தின் மற்றொரு பெயர் நிர்வச்சன் சதன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிர்வச்சன் சதன். இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணைய தலைமையிடத்தின் மற்றொரு பெயர் நிர்வச்சன் சதன். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணைய குழு தலைவரின் பதவிக்காலம் எத்தனை வருடங்கள்? இந்திய தேர்தல் ஆணைய குழு தலைவரின் பதவிக்காலம் 6 ஆண்டு அல்லது 65 வயது வரை. இதில் எது ஃபஸ்ட்டு வருதோ அதுதான் 6 ஆண்டு அல்லது 65 வரை, 65 வயது வரை. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணைய குழு தலைவரை நியமனம் செய்பவர். ஸோ மேக்ஸிமம் நியமனம் வந்துட்டாலே குடியரசுத் தலைவர் தான். அடுத்து பாருங்கள், விதி 324 எதை பற்றி கூறுகிறது? விதி 324 இந்திய தேர்தல் ஆணையம் முழு சுதந்திரத்துடனும் செயல்படுவதற்கான ஆதாரம். இந்திய தேர்தல் ஆணையம் முழு சுதந்திரத்துடன் செயல்படுவதற்கான ஆதாரம் விதி 324. விதி 325 எதை பற்றி குறிப்பிடுகிறது? விதி 325 பார்த்தீங்கன்னா சமயம், இனம், சாதி மற்றும் பாலின வேறுபாடு ஆகியவற்றின் அடிப்படையில் எவரையும் வாக்காளர் பட்டியலில் இருந்து தகுதி நீக்கம் செய்ய இயலாது, தகுதி நீக்கம் செய்ய முடியாது. அதுதான் 325 குறிப்பிடுது. அடுத்து பாருங்கள், விதி 326. ஸோ இது பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஸோ 18 வயது கம்ப்ளீட் ஆனால் தான் நம்மளால் ஓட் பண்ணவே முடியும். ஸோ அதை பற்றி கூறுறது 326. அடுத்து பாருங்கள், விதி 327 எதை பற்றி கூறுகிறது? விதி 327 சட்டமன்ற தேர்தல்களுக்கு வழிவகுக்கும் நாடாளுமன்ற அதிகாரம். சட்டமன்ற தேர்தலுக்கு வழிவகுக்கும் நாடாளுமன்ற அதிகாரம் 327. அடுத்து பாருங்கள், விதி 328 எதை பற்றி கூறுகிறது? விதி 328 சட்டமன்ற தேர்தலுக்கு வழிவகுக்கும் சட்டமன்ற அதிகாரம். விதி 328 சட்டமன்ற தேர்தலுக்கு வழிவகுக்கும் சட்டமன்ற அதிகாரம். அடுத்து பாருங்கள், விதி 329. ஸோ இது பார்த்தீங்கன்னா தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றங்கள் தலையிட தடை. விதி 329 தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட தடை. அடுத்து பாருங்கள், 73 மற்றும் 74வது திருத்தச் சட்டம் திருத்தம் 1992 படி தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஸோ ஆண்டு பார்த்தீங்கன்னா 1994 ஜூலை 15. 73 74வது திருத்தம் 1992 படி தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது ஜூலை 15 1994. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் செயல்படுகிறது? தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் செயல்படும் பிரிவுகள் சட்டப்பிரிவு 243K மற்றும் சட்டப்பிரிவு 243ZA. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தற்போது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர். தற்போது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் திரு பி ஜோதி நிர்மலாசாமி. தற்போது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் திரு பி ஜோதி நிர்மலாசாமி. தற்போது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி. தற்போது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அது 29வது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பட்நாயக். முதல் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி. முதல் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி எஸ் வெங்கடேஸ்வரன். இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர். இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் VS Ramadevi. So பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நபர் இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர்.